ஐயா, வணக்கம்.
என்ன
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் வாங்கி சிறமேல் கொண்டு நாட்டை ஆண்டு வரும் மன்னர் பாதங்களை எந்த காவலன் தொட்டு வணங்குகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம். நல்லாகிறியா?
என்று என்றென்று அனைத்து முடிதான் அவைக்கு வந்து அதிகாலையில் எனக்கு முன்ன வர வேண்டியதாய் இந்த மட்டும் காலத்தாம
சௌரியமாகிறியா? சாப்பிட்டியா? என்ன? சரி விடு, அவள்தான் விடு. ஆமாங்க, நாங்கள் கேட்டுட்டியா? இப்படி கேட்ப நான் எதிர்பார்க்கலைங்க. கேட்டுங்க என்ன.
ஏண்டா ஏண்டா
ஆமாங்க, நீ என்ன கேட்ட நானும் சொல்லி ஆகணும்.
சொல்லித்தீரணும்.
எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உம்மால அடிச்சு சைடு அவன் சொல்லிட்டான்.
விளங்காத, விளங்காதவன மனைவி அடிப்ப ஒரு கணவனா?
பொண்டாட்டி தேவையில்லை அவனுக்கு. அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடி முடியும், அவன் வந்து உதவ மாட்டான்.
எடே, எதற்கு மனைவி அடிச்ச?
இப்படி கடாச்சுவான். நான் போய் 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 தான் ஆச்சேன். கல்யாணம் என்னத்துக்கு பண்றான்?
எதுக்கு
கல்யாணத்துனா அவனுக்கு கொஞ்சமான செலவு ஆகுது கல்யாணத்துக்கு.
எதுக்கு
காருமே 4-5 காரியத்தை பண்ணிடலாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு. ஆமாங்க, சத்தத்துக்கு 3 லட்சம் ரூபாங்க, சாப்பாட்டுக்கு 4 லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் 6 லட்சம் ரூபாய்.
என்ன சொல்ற? அது என்ன அதுக்கு மட்டும் 6 லட்சம்?
ஆமாங்க, அது இல்லைன்னா எதுவுமே கிடையாதுங்க. சரக்கு தான் முக்கியம். அது போட்டா தான் இருக்கிறதெல்லாம் கலப்பிக்கினே இருப்பான். ஆமா, குழந்தை வந்தா சரக்கு, பேச்சு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, தெய்வம் சொன்னா சரக்கு, சத்தா சரக்கு, தூய் போய் பதுக்கிட்டு சரக்கு, திருவா நடக்கணுமா சரக்கு, அதே திருவா நடுப்புற நின்று போனோமா சரக்கு, நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடகம் நடுப்புற நின்று போனோமா சரக்கு, அத்து மண்டம் உடையணுமா அதுக்குன்னு சரக்கு.
சரக்கு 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 இல்லாம எதுவும் நடப்பதில்லை.
எலெக்ஷனே கிடையாது.
எலெக்ஷனுக்கு சரக்கு அவனு ஒருத்தன்
நானே 6 குவார்டர்ஸ் தான் ஓட்டே போட்டேன்.
6 கோட்டை வச்சு யாருக்கு போட்டு
யாருக்கு தெரியும்? புது போதில் அதுக்காக தூக்கி போனா தூக்கின்னு வந்து அங்கேயே போட்டு எவனா சாமாத்திங்கன்னு கை வச்சு ஆயிட்டு
உன்ன மாதிரி இருப்போம் தான் நான் வெறுப்பேன்.
அப்படி இருந்தா தான் இங்கே யாருக்கு போட்டோன்னு தெரியாம போடுவான். நம்மளை அடிச்சு சைடுக்கு அவர் சொறி விட்டு எதுக்கு சொருவு சொருவும் தெரியுமா?
சரி,
எனக்கு மெதுவாடனா ரொம்ப பிரியுங்க.
மெதுவடையா? டேய், அதுக்காண்டா அழுகுற? மெதுவடைக்கு போய் அழுகுற?
இல்லைங்க, எனக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணுங்க. மெது வடைனா ரொம்ப பிரியம். தீபாவளி வந்து என் மொண்டாட்டி வடை சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்து என் மொண்டாட்டி வடை சொல்லு, பொங்கல் வந்து என் மொண்டாட்டி வடை சொல்லு.
சரி,
ஏங்க இதெல்லாம் வந்து வடையா சொல்லுங்க. அவ
விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தா அவன் செய்து கொடுப்பான்.
அட எல்லாத்தையும் வாங்கி குத்துங்க, எல்லாம் ஓட்டுக்குதுங்க. அவன் எங்க வடை செய்யறா? காலைல 8 மணிக்கு டீ வேண்ட உக்காந்தா நைட்டு 12 மணிக்கு கை எழுதுறான். சீரியலோ சீரியலோ சீரியல் கட்டி ஐந்து கிடக்குறாங்க. சீரியல் கட்டி ஐந்து கிடக்குறாங்க. சீரியல் கட்டி சோறாக்கு சொன்னா சோறு கும்ப நாத்தாச்சு கிடக்குது. சீரியல் பார்த்து ஐந்து கிடக்குறாங்க. சீரியல் பார்த்து இதனால தான் எல்லாம் கெட்டு போச்சு, நாடே கெட்டு போச்சு தெரியுமா?
அது மட்டும் உண்மைதான்.
ஏன்னா அந்த பசங்க கெட்டு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்ன?
கேம் ஆடுறானுங்க. ஏன் கேம் ஆடுறானுங்க?
ஏன்
அவனு ஒரு மணி நேரம் டிவி பார்க்க விட்டா அவன் ஏன் கேம் ஆடுறான்?
ஆட மாட்டான்?
அவனுக்கு கேம் ஆட வச்சு இவங்க தான் கெடுத்து போடுறாங்க. சீரியல பார்த்துன்னு வீட்டுக்காரன் போய் அவன் குடிச்சு வரான். எது குடிச்சு வரான்? அவன் போய் சும்மா குடிச்சு வரான். வீட்டில் உட்கார முடியல போய் குடிச்சு வரான். வீட்டில் அவனை எங்கன்னா நியூஸ் பார்க்க விட்டா தானே மொத்தத்தையும் இவங்களா பார்த்து நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாட்டை கெடுக்க வச்சா ஒரு ஆத்திரம் எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. இனிமேல் இவளை நம்ப கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வடையை சாப்பிட்டுணும் அப்படின்னு நேராக ஒரு கடைக்கு போனேன்.
நம்பக்கூடாது அப்படின்னு. அப்படியா?
ரெண்டு மெது வடை வாங்கி சாப்பிட்டேன். அதில் பூனை மாசு மாட்டிக்கிச்சு.
விளங்காதவனே, யாராகிலும் மெதுவான பூனமாயிரம் போடுவாங்க.
ஆனா போட்டுக்கிறாங்க, பூனை மாசு போட்டுக்கிறாங்க.
என்ன சொல்ற?
அது காசல வச்சு பீசல் அடிக்குதுங்க.
அப்படியா?
கேணி காடு போனா கலக்கி கலக்கி அடிக்குதுங்க.
சரி சரி.
பம்ப் செட்டு மாரி அடிச்சுங்க கிடக்குது. அது மாதிரி வரத்தே தெரிய மாட்டேங்குது. மான் போய் கிடக்குது. எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேராக கடைக்காரன்ட்டு போனேன். அட பாவி, நான் துட்டு குத்தாண்டா வடை வாங்குறேன், ஏன்டா பூனை மாசம் போறீங்கன்னு கேட்டேன்.
வடைய வாங்கணும். சரி,
அதுக்கு அவன் சொன்னான், ஏ நான் ஹோட்டல் முதலாளி, மாசம் உள்ளக்காரன் போய் பாருடா அப்படின்னு.
உள்ள போய் பாடுறான்.
உள்ள போய் பார்த்தா கண்ணும் கரியோலும் ஒருத்த உட்காந்துங்கிறாங்க. மொக்க மாரி தேவர் கடாய்க்குது.
அப்படியா?
ஒரே ஒரு ஆள் தான் உட்காந்துங்கிறான். அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
ஒரு கையில எப்படி வடை சொல்றான்?
ஒரு கையில வாழ சொல்றாங்க.
எப்படி சொல்றான்?
மாவாடுறான் தட்டான் போடுறான், மாவாடுறான் தட்டான் போடுறான், மாவாடுறான் தட்டான் போடுறான். அப்போதான் நினைச்சேன் நான், அடாடா நான் சாப்பிட்டது பூனை மசூரு கிடையாது, அவன் அக்குலு மசூருன்னு காசல் வச்சு பீசலாம் அடிச்சிச்சு.
பூனமயிறு கிடையாது, அவன் அக்கல் முடி
அதை பார்த்து எனக்கு வாந்தியே வந்துச்சு. அதே ஆத்தத்தில் வந்து உன் மேல அடிச்சு சைடு அவன் சொல்லிவிட்டேன். சோறு நான் சும்மா இருந்தாளா எந்த சும்மாக்கிற பொண்ணு தாலி கட்டி என்னடா ஆச்சுங்கிற அப்படின்னு கேஸ் கொடுத்துட்டா.
இருப்பாளா? அடிச்ச கொடுக்காம
ஒரு வீட்டுக்காரனை பார்க்காத கேஸ் கொடுத்துட்டா.
கொடுக்காம.
என்னத்துக்குமே கிளி குண்டில் நிற்க வச்சாங்க. பாரு அந்த பக்கம் சீட்டு பேதி உக்காந்துங்கிறாரு.
ஏய் விளங்காதவனே, நடுவே நிற்பவர் நீதிபதி.
அது ஏதோ ஒரு பேதி அவர் கேட்கறாரு, ஏன்டா பையா சும்மாக்கிற பொண்ணு தாலி கட்டிட்டு வந்து ஏன்டா அடிச்சுங்க கிடக்குறீங்க?
என்ன கேட்க?
நீங்க தான் அடிச்சிங்கன்னு பார்த்தா எங்களை வந்து வேற உட்கார வச்சிருங்க, நாங்க வந்து வந்து தீர்ப்பு சொல்லி கிடக்க தங்குது, என்ன தான் பண்றீங்கன்னு கேட்டாரு.
சரி,
எங்க வட சொல்ல அடிச்சேன், அவளை தான் உனக்கு என்ன வேலை அதை மட்டும் பண்ணுன்னு.
என்ன வேலை?
ஏன்டா அவன் டைவர்ஸ் கேட்கறான்.
டைவர்ஸா?
டைவர்ஸ் தானே சும்மா தானே இது எது குத்து அனுப்புன என்ன
டேய் விளங்காதவனே, டைவர்ஸ்னா என்ன தெரியுமா?
என்ன
ஒரு கணவன மனைவியை தனிமையில பிரிப்பது.
அட பிரிச்சு மாட்டுங்க, வாங்கிட்டு போதுங்க அவ்வளோ கூட. சும்மா என்னத்துக்கு வாங்கி கொடுத்துங்க கிடக்கணும், முடிஞ்சு போச்சு விடு, தேவையில்ல டைவர்ஸ் கொடுன்னு.
சரி, சும்மா தர முடியாது.
டைவர்ஸ் எல்லாம் சும்மா தர முடியாதா கம்நாட்டி. நெக்ஸ்ட் சீடு கட்டணுண்டான்னு கேட்டார்.
நெக்ஸ்டா 5 10
நெக்ஸ்ட் சீடு தானே 5 10 வாங்கிக்கோன்னு. 5 10லாம் கிடையாதா பையா, நீ 3 முச்சு போட்டுக்கிற 15 லட்சம் கட்டு போடான்னாரு.
15 லட்சமா?
அட பாய் கல்யாணத்துக்கு அவ்வளோன்னு செலவு பண்ணலடா, 15 லட்சம் என்னது கேட்டேன், 3 முச்சு போட்டேன் இல்லைனாரு.
3 மணிக்கு போட்டேன்.
சரி வீட்டுக்கு போனேன், இருக்க நட்டெல்லாம் விற்றேன், அங்கே கடத்தை வாங்கினேன், 5 லட்சம் ரூபாய் கட்டிட்டேன்.
சரி, பரவாயில்ல.
மீதி 10 லட்சம் எங்கன்னு கேட்குறாரு.
10 லட்சம் எங்க?
ஓ நான் லூசு நீ லூசு வாடா ஆத்திரம் ஆவா.
யார் யார் லூசு?
பின்ன நான் பேசுறேன், என்ன சொன்னேனே 15 லட்சம் 3 முச்சிக்கு நான் போட்டது ஒரு முச்சு தான், 5 லட்சம் வாங்கிக்கோ.
என்ன சொல்? ஆமா, சரி.
பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க 2 முச்சு போட்டாங்க, அவங்களுக்கு விட்டு 10 லட்சம் வாங்கிக்கான்ட்டு. அவ்வளோதான். அவங்க போட்டவங்க பெரிய பணக்கார பழகு, அவங்களுக்கு விட்டு 10 லட்சம் வாங்கிக்கிறாங்க.
டேய்
வாங்கினாங்க 2 பேரும் டைவர்ஸ் பண்ணி வெளியே விட்டாங்க.
சரி,
வெளியே வந்தோம் நாங்கள் 2 பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஏண்டா
ஏன்னா அது ஒரு 5 லட்சம், அது ஒரு 10 லட்சம் உன் மேலே தூக்குடா அப்படின்னு தூக்கிட்டேன்.
பணம் வந்தது தூக்குறா தூக்கிட்டேன்.
ஆனால் ரெண்டாவது நான் தாலி கட்டினேன்.
ஏம்பா கேஸ் போடுவார், தேடணும்
மறுபடியும் தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவான், மறுபடியும் 5 லட்சம் தேடி நடக்கணும் என்னத்துக்குன்னு சொல்லிட்டு பங்க் அடிக்கு போய் 5 ரூபா குயிக் பேஸ் வாங்கி வந்து ஓட்டி விட்டு தாலி.
போய் தாலிய
ஐயா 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 நீ வேற சாப்பிட்டாங்க போத்த ஏன்னு பார்த்தா கனவு.
அறிவு கட்டவன், அறிவு
அந்த கனவுல என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா?
வந்தவன் யாரு?
அது நீ தான். சூப்பராக பொம்மலாசனா
தாய் ஏன்டா காலத்தை கட்டுக்கதை கொண்டு வந்து விட்டார்.
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு. Yes of course tell me come on.
Manimekalai ஒரு பெண் மணந்து அண்ணனோட ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
Oh my God, oh my God.
பெற்ற தாயிரந்து விட்டு
போட்டங்க பொண்டாட்டியே வேணாம். அவன் தாலி கட்டி இப்போ ஐதுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும், எதுடா கல்யாணத்தை பண்ணணும்னு சில பேர் ஐதுங்கிறான்.
ஏன்
வெளியே சொல்ல முடியல. சில பேர் பா டீ கல்லே உட்காந்து கிடப்பான். சில பேர் ஓயின் சப்பிலே பார்த்து கிடப்பான்.
பொறுத்து கிடப்பா.
சில பேர் தான் சாமி சபரிமலை மாலை போடணும் அப்போ ஓடி போறானுங்க. ஏன் போறானுங்க?
ஏன் போறான்?
வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போடணுமா? இதுக்கு ஆம்பளையா பிறந்தோம் நாங்க.
ஆண் மக சம்பாதிப்ப அதுதான்.
அப்போ ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏறி வேலை
ஆம்பளைங்க பிரியா இருந்தா ஏறு வேலை விட்டு வச்சுக்க சாண்டி சாண்டி என்னங்க இன்னும் 2 மாசம் போட்டுங்க.
டேய் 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 ஏறி வேலையில குடும்பம் பண்ண முடியும்.
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் ஏறு வேலைக்கு 1000 ரூபாய் தூக்குங்க, சாப்பிடுங்க எல்லாம்.
தூக்குடா. எனது மகன் வேல்விழி என்று பெயர் வைத்தேன். எனது மகனோ இப்போது கன்னி பருவத்தை விட்டு மறந்து கொண்டிருக்கிறான்.
வயசுக்கு வந்துச்சா?
எனது மகன் வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ போ போ, போ.
அவனை விராவார்ப்பார்கள். சீக்கிரம் அழைத்து கொண்டு
நானது ஆனந்தம் சொல்ல, நானது ஆனந்தம்
மலையை மூடுவதென்ன?
வெண்ணிறமேகம் வான் பட்டிரையிட்டு என்ன வெண்ணிறமேகம் வான் பட்டிரையிட்டு
ஓடுவதென்ன? மலையை மூடுவதென்ன?
என்ன
சந்தன காடு விட்டு தேன் சிந்தது குமரன். தேன் வேண்டுமா நான் வேண்டுமா காதலன் காதிலே
நானது ஆனந்தம் சொல்ல, நானது ஆனந்தம்
தேடி கண்ணும் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்ன? நெஞ்சை அள்ளுவதென்ன?
செய்து கொள்ளும் ஒரு தேவதையாட்டம் நெஞ்சை அள்ளுவதென்ன? ஒரு தேவதையாட்டம்
உள்ளம் வைத்து இருக்க எல்லவதனே பனித்தூவல் பசுமுல்லே உன்னாட்டம் கலபத்திரி கண்ணாட்டம் காதால கேட்கும் கோலத்தை காதலன் காதில சொல்லே.
சார்ஜ் பண்ணத நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம், நானத ஆனந்தம்.
வணக்கம். மணிபுர நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேள்வி என்று பெயரோடு வாழ்ந்தது. சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டும். அப்பா
இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார். வந்து விட்டார், ஓடி வருகிறார், ஏறுகிறார், ஏறி விட்டார். வந்து நிற்கிறாங்கோ, வந்துட்டாங்கோ, வந்துட்டாங்கோ.
அப்பா, பாசம் என்னும் வழி வந்து பாசமலர் கூட்டம்
நைனா
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை ரசிப்பதெல்லாம் வாழ்வின் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தே,
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று
பாட வேண்டும் காவிய சிந்தே.
அந்த நாம்
நினைவுகள் எந்த நாடும் நாதா மறவே, உன்னை நாதா மறவே.
வீடு கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனை தந்தை,
நாடு வீடும்
நீங்கள் தானே எந்தனை தந்தை.
எதையும் மீறி
தாங்கிடும் இதயம் வேண்டுமா நாதா மறவே, உன்னை நாதா மறவே, நாதா மறவே, உன்னை நாதா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியின் வாழ்த்துக்கள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதொட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழத்துவன் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்.
அப்பா அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு
சரிங்கப்பா.
இளவச்சம்மா நல்லா ஏரியா சவுனா ஏரியா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
நல்லா இருக்கனே, சௌக்கியமா இருக்கேன். ஆமா, வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
எங்க போயிருந்தா? ஓ வெளிநாடா?
ஆமா.
அவனா வெளிநாடு கிளம்புறீங்க, உள்நாட்டே மறந்து போறீங்க எல்லாம். வெளிநாட்டில் போறீங்க, அங்கே நான் தாங்க இருக்குதுன்னு தெரியல.
ஏய், அங்க போனா நல்லா பெரிய பெரிய படிக்கெல்லாம் படிச்சுட்டு வர முடியும்.
என்ன பேர் பேர் படிப்பு, பேர் பேர் படிப்பு. நாட்டை கடுகு வச்சுதான் அது வெளிநாடு தான்.
ஏன்?
ஏன்னா அதுக்கு முன்னெல்லாம் பாத்ரூம் தான், பாத்ரூம் கிடையாது நம்ம நாட்டில்.
ஆமா.
கேணி காட்டு போய் உக்காந்து விடுவாங்க, அது காஞ்சி போடும், பிரச்சனையே கிடையாது.
ஆ, இப்போ
ஊர் கொசு கிடையாது அப்போல்லாம். இப்போ தான் கொசு அதிகமாகி போச்சு. ஏன் கொசு அதிகமாகி போச்சு?
ஏன்
பக்கத்துலேயே பாத்ரூம் வச்சுக்கிறான். அந்த பாத்ரூம் வச்சுக்கிறான், அதில் தண்ணி வேறு தெருவில் தந்து விட்றாங்க காவா மாரி. அது அதுக்கு மேலே கிச்சா பேகல பின்னாடி ஓடி போடும். இப்போ தெருவிலே வச்சுக்கிறேன் காவா, அதில் வந்து மொத்தம் கொசு தான்.
கொசு?
இதை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
வெள்ளைக்காரன். வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே கற்றுக் கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும். இங்கே ஊர் நாரிங்க இருக்குது. இப்போ கொசு உக்கார முடியல, கொஞ்ச நேரம் கூட எவனும் தெரிதா.
ஆ ஆ, என்னத்தா படிச்சியா?
வெளிநாட்டில் போனேன், நான் தான் படிச்சு. நீ என்னத்துக்கு படிச்ச?
நான் டாக்டருக்கு படிச்சிருக்கிறேன்.
நீ டாக்டர் படிச்சப்ப மற்ற பேர்லாம் நோயாளி படிச்சா?
நோயாளி கூட படிப்பு இருக்கு.
ஆமாம், நோயாளி படிக்கணுமா? இது துண்ணா அந்த நோய் வரும், அதை துண்ணா இந்த நோய் வரும், இது துண்ணா அந்த நோய் வரும் அப்படின்னு துண்ணு விட்டு அவன் கேஞ்சிக்கின்னு வரணும்.
அது வந்து டாக்டர் தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
யார் டாக்டரு? நோய்க்காரன் வந்தால் தான் டாக்டர் சொல்லுவான். நோய் இல்லாதவனா டாக்டர் என்னத்து சொல்லுவான்?
அப்ப அதுக்கும் படிப்பு இருக்குது.
படிப்பு. அப்புறம் போலீஸ் படி, போலீஸ் படித்தா திருடன் யார் படிக்கிறது? படிக்கணும்.
திருடனுக்கு எப்படி
ஆமாம், திருடன் பண்ண படிக்காத அவன் திருடுவான்.
எப்படி
ஆமாம்மா, திருடத்தெல்லாம் படிப்புக்குதுமா.
என்ன படிப்பு?
எங்கே எந்த பேர் செவருக்குது, எப்படி ஏற்கனவே குதிக்கலாம். அங்கே போனால் எந்த பேர் நாய் இருக்கும், எப்படி பிடுங்கும், அதெல்லாம் சமாளிக்கும்.
ஆ ஆ, இதுக்கெல்லாமா வாத்தியார் பாடம் எடுக்கிறாங்க.
எந்த முள்ளு பூந்து ஓடினா எப்படி ஓட முடியும்? 10 பேர் மாட்டிக்கிட்டா எப்படி கும்பிட்றோம், அதை எப்படி வாங்க முடியும்?
தாங்கணும்.
அப்படிலாம் வந்து ட்ரைனிங் பண்ணணும்.
ஆ,
சும்மா திருடத்தின ஆயிடுச்சா போய் திருடி பார்த்து தெரியும், கும்பிடுவான். பாசுறேன் பாசுறேன்.
அப்ப அந்த வாத்தியார் கத்துக்கூட எங்கன்னா அடி வாங்கியிருப்பான்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் வாங்கி தான் கற்றுக் கொடுக்குறாங்க.
அதான்.
சரி சரி, பரவாயில்ல. வெளிநாடு போய் பட்டப்பாடு பஸ்ஸு, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்யூரிட்டி ஆட்டோ போக்குறேன்.
ஆ, ஏய், செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
ஆமாம், எப்படி படிப்பு கற்றுக் கொடுத்துக்கிறான் வாத்தியார் அப்படின்னு நான் பார்க்க போகிறேன்.
ஆ சரி,
கேட்குற ஏழு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
நீ என்ன கேட்குற டக்கு டக்குன்னு சொல்லுவேன் நான்.
சொல்லுவா?
ஆமா.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ,
ஆமாம், கொட்டை இல்லாத காய் என்ன காய்? பனங்காய். அதுதான் 3 கொட்டை பேசு பேசாக்குது. இருக்குதுல பெரிய கொட்டை, அதான் அது பேசுக்குது.
காயில போய் கொட்டல, அந்த காய் என்ன காய்?
கொட்டை இல்லாத காய்க்கு இது சொல்லி. Tell me, come on, I mean காப்ரா school.
ஏய், உருளைக்கிழங்கு.
என்னது அது? கிழங்கு, காய் இல்லை. நான் சொன்னது காய். Is understanding?
காயில போயிட்டு எது கொட்டை?
Tell me, come on.
எனக்கு தெரியல, நீயே சொல்லுப்பா.
வெளிநாட்டு படிப்பு என்ன வெங்காய படிப்பு உங்களுக்கு அப்படின்னு என்ன பேசுறேன்?
ஐய், என்னடா வெங்காயம்
கொட்டை இல்லாத காய் என்னன்னு கேட்டால் டக்குன்னு சொல்ல வேண்டியதானே. வெளிநாட்டு பட்டப்பாடி வச்சு மூசிங்கிற நீ. கொட்டை இல்லாத காய் என்ன காய் தெரியுமா?
என்ன காய்?
அதான் தேங்காய்.
ஏய்,
அதெல்லாம் கொட்டை கிடையாது, பூ மட்டும் வரும் எப்பனா ஒரு தாட்டி.
அது சாப்பிட்ற பொருள் தேங்காய்
அது காய் தானே, அதில் கொட்டைக்குதா அப்படின்னு பேசுகிறேன்.
இல்ல.
சொல்லணும், டக்கு டக்குன்னு சொல்லணும். சரி, கொட்டை இல்லாத பையன் என்ன பையன்?
ஏய், இது கொட்டையில போறேன்.
ஆமாம், நான் கொட்டையிலே தான் இருப்பேன் எனக்கு.
ஆ ஆமாம், கொட்டையில் அதில் கொட்டை இல்லையா?
பழமா?
போய் பாரு, அதில் தான் நிறைய கொட்டை இருக்குது.
சரிம்மா.
ஆ ஆ என்னது அதில் தான் கொட்டை இருக்குது, கொட்டையெல்லாம் இருக்குது.
ஆப்பிள்.
மாமா மாமா மாமா
ஏ எல்லா பழத்துமே போட்டிருக்கணும். எந்த பழத்துக்கு சொல்றது?
என்ன கம்மியாக்கி போட்டது என்ன பார்த்துங்க? ஆத்திர வந்து பின்ன நாங்கள் கொட்டை இல்லாத பாயம் என்ன பாயன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்குது.
யாரா கம்ப்ளீட்?
மூச்சிக்குதா
அந்த பழம் எல்லா பழத்துலயும் போட்டிருக்குது. பழம் எந்த பழத்தை நான் சொல்றது? நானு
இருக்குது கொட்டை இல்லாத பாயங்குது. கார்பரேஷன் கற்று கொடுத்துக்குறான்.
நான் படிச்ச படிப்புல அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல.
என்ன படிப்பு? வெங்காய படிப்பு, உங்களுக்கு வெளிநாடு போகும்போது எவன் அப்பம் கொடுத்து விட்டு சால் பண்ணிட்டு.
அம்மா சொல்லிக் கொடு பழத்துல.
ஆமாம், கொட்டை இல்லாத பாயம் என்ன பையன் தெரியுமா?
என்ன பழம்?
அண்ணாச்சி பயம்.
அண்ணாச்சி பழம் பழம்.
அதில் தான் கொட்டை இருக்காது. நாளைக்கு ஒன்றா வாங்கி துண்ணுப்பா தெரியும் உனக்கு.
அது கொட்டை இல்ல.
படி படி போறீங்க, ஏமாத்திட்டு வர்றவங்க எல்லாம் போய் ஓபி அடிச்சு வரீங்க போய்.
ஓபியா?
ஆமாம்,
ஓபினி இல்லடா.
ஓபி தான் என்ன?
ஏமாத்திட்டு வர்றது. ஆமாம், அதான் ஓபி அடிக்கிறது.
சுத்தி கிடக்கிறது.
ஆமாம் ஆமாம், சரி பரவாயில்ல. லாஸ்ட்டாக ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்காக பதில் சொல்லணும்.
என்ன கேள்வி?
தலையில் வைக்காத பூ ஒரு 4-5 பூ சொல்லு.
தெரியுற மாதிரி கேள்வி. காலையில வைக்க அரளிப்பூ வைப்பாங்க, வைக்க மாட்டாங்க.
ஆமாம், என்ன பூ?
அரளிப்பூ
சரி விடு. அப்புறம்
அதெல்லாம் வைப்பாங்க.
அப்புறம்
அப்புறம்
என்ன டக்கு டக்குன்னு சொல்ல வேண்டாம். மூச்சுங்கிறாமா, மூச்சிக்க தலையில் வைக்காத பூ என்ன பூ தெரியுமா?
எல்லாம் என்ன பூ?
நிறைய பூக்குது, டக்கு டக்குன்னு சொல்லலாம். கருப்பு, சிகப்பு, சிறப்பு, வெறுப்பு. ஆமாம், கருப்பு, தீப்பு, கொம்பு, பலுப்பு, செருப்பு.
ஏய்
நீ கேட்டது பூவை.
நான் கேட்டு டக்கு டக்குன்னு சொல்லணும். நான் சொல்றேன், நீ சொல்லணும். அது கார்பரேஷன்.
பாவி, செருப்புக்கு பூ செருப்பு.
ஆமா, செருப்பு அதை தள்ளி வைப்பா. நான் தலையில் வைக்காத நாலேஜ் சொல்லு. நான் மூச்சுக்கிறேன். நீ என்ன வெங்காய படிப்பு, வெளிநாடு படிப்பு. எங்க தாத்தா கோமணம் கட்டிக்கினா படிச்சாரு இந்த ஊர்ல தெரியுமா?
போமனுங்க.
ஆமா, டவுசர் இல்லை போ.
ஆமா கல்யாணம் கூட தான் போகலாம்.
எங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆமா, ஓடி கிடப்போம்.
ஐயோ சி சாரி
டிங்கு டிங்கு டிங்குன்னா ஆடி கிடக்கும். வாங்க வாங்க, பொண்ணு மூச்சுக்குது வாங்க.
விளங்காதவனே, கேட்ட கேள்விக்கு வந்து நீ தான் சொல்லணும்.
தலையில வைக்காத பூ என்னடா பூ?
என்ன கேட்ட?
எது நான் தான் சொல்லிட்டேன், செருப்பு, சிறப்பு, கருப்பு.
ஆடா பாவி.
இதுவாடா பூ?
ஆமா, அதெல்லாம் தலையில் வைக்காத பூ.
தலையில வைக்கிறத போய் அதேடா வைப்பாங்க.
ஆமா, நான் பூ தான் கேட்டேன்.
விளங்கா.
நான் தலையில் வைக்கிற இந்த
அம்மா,
அப்பா
பூ மல்லிகைப்பூவை கேட்டேன்.
அவனை விடுமா, அவனை விகடக்கவி.
ஆ ஆமா, நான் விக்கெட்டா கவி எடுத்து வச்சுங்க.
சரி விடு. நறுமை செல்வமி,
ஏய்
அப்பா
அயல்நாட்டை படித்தவனை எதற்காக தெரியுமா?
எதுக்காக?
இப்போது நீ கண்ணி பருவத்தை விட்டு மங்கை கொண்டு விட்டாய்.
அதுக்கு என்ன இப்போ?
ஆமா, புட்டு சூத்தலாமா?
உனக்கேற்ற அதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா.
அப்பா புட்டு சூத்து போறாரு.
அம்மா, உனக்கேற்ற ஒரு வரலை வார்த்தை மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்தது.
சரி, ஏதோ துண்டுக்கிறாங்க.
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யலாம்.
இல்ல இல்ல இல்ல, அப்பா பயப்படுறாரு, அப்பா பயப்படுறாரு.
எதுக்கு?
காலம் மாறி போச்சு. 2024. அதாவது வேலைக்கு போறது திருப்பி வந்தா இல்லைன்னு தெரியல. ஏன்னா அங்கங்க மிஸ்கால் குத்து தள்ளி ஓடி புத்துக்குவோம். அதான் அப்பா பயப்படுறாரு.
வாழ மூடு. என்னுடைய அப்பா என்ன அந்த மாதிரி வழி வளர்க்கல.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுங்களே மிஸ்கால் குத்து அதுங்களே தள்ளி முத்துக்குவோம்.
ஏ விளங்காதவனே, எனது மகன் ஒரு நெருப்புடா.
என்ன அப்படின்னு நெருப்புன்னு சொல்லாத. அவன் சிகரெட் பார்த்து வச்சு மூட்டான்.
ஏமாந்த பத்த வைப்பு.
பத்து வைப்பானுங்க.
அப்பா,
ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
ஓ
அந்த 21 வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மழலை செல்வமே பிறக்கும்.
ஆ அது
அப்பா நான் திருமணம் என்ன வேணும்னு சொல்லப்பா. எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும், நிறைய குழந்தைங்களாம் பெற்றுக்கணும், எனக்கு நிறைய ஆசை இருக்குது. இருந்தாலும் நான் திருமணம் செய்யுங்க, நான் கடைசி காலத்துல போயிட்டு உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னம்மா குறை? நம் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கு, எனக்கு என்ன குறை?
இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க, இல்லைன்னா போயா மண்ணாட்டு போய்க்கினே இருப்பாங்க.
ஒரு மன்னன் மக்கள் வழி எப்படி நடக்கிறானோ அவனுக்கு மக்கள் துணை இருப்பாங்க. எனக்கு என்னம்மா குறை இருக்கு?
எஜமா, நான் ஒன்று சொல்ல தப்பா நினைக்காத. எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. அது ஒன்று நல்லா இருக்காது. நீ நல்லா இருக்க மாட்ட, நாடு ஒன்று நல்லா இருக்காது. அது எப்போ சம்மதம் சொல்லிட்டு அப்போ பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். அது சம்மதம் இல்லாத ஏமா தாய் மாமாமா சொந்தம் விட்டு போவாடு, கட்டிக்குமா கட்டிக்குமா, அவன் குச்சின்னு சேர்த்துறோம் உத வாங்கி தெரிஞ்சுக்கிறான், அவனை கட்டி வச்சு அப்புறம் டைவர்ஸ் போக முடியும். சொந்தமா சொந்தம் என்ன சொந்தம் கட்டாய்க்கிறது.
அதான்டா உண்மை. நீ சொல்வதுதான் உண்மை. சுடர் விளக்காய் தூண்டுகோல் இருக்க வேண்டும்.
அதனால தான் பேருந்து நான் அது ஈசுன்னு ஓடி அதான் விடு.
துணையாக நீ இருக்கும், எனக்கு என்னடா கவலை? அம்மா, நீ வெளிநாட்டு வந்த பெண், சிறந்த துணை.
அப்பா
போ போ, பிரியாணிக்கு இது போய் சாப்பிட்டு போ போ போ, ஓடு ஓடு. என்ன வராங்க? ஏய் ஏய், ஊரு ஃபுல்லா ஆட்டோ சுற்றி டீசல் இல்லாம ஆடி கிடக்குது.
ஐயா வணக்கம்.
நமஸ்காரம்.
என் நாடு பொல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
இருக்கட்டுமே. அட இந்து மலை எனக்கு என்னடா வந்துச்சா?
அப்படியே உனக்கு ஓலை வந்துக்குதுங்க.
அட ஓலையா முதல்ல சொல்லக்கூடாது.
ஐயா 2000 ரூபாய்.
1000 ஓலை எவ்வளோ? வெட்டுக்கூலி, வட்டி சத்தம், கட்டுற கூலி, போடா போடா, எல்லாம் 2000 அடக்குமா?
ஆளா எடுக்கும், ஆளா எடுக்கும், ஆளா எடுக்கும். ஐயா
நீ என்ன ஓலை சொல்ற?
நீங்க எந்த வழி கேட்டீங்க?
நான் பண ஓலை நினைச்சுங்க.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ அட லிகிதுமா? டேய் எர்றா எர்றா எர்றா.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க
ஐயோ லிகிதுமா? யாருன்னா பொம்பளை கம்பளை அடிச்சிருப்பாங்கல்ல, லவ் லெட்டரா? நமக்கு ஏன் பிரச்சனை, அவர்கிட்ட கொடுத்துருவோம். வந்தாங்க. ஏன்னா லவ் லெட்டரா?
இந்த வயசு தான் லவ் லெட்டர்.
ஆ பண்ணுங்க, என்ன கிடக்குது
விளங்காதவனே.
என்னவோ.
முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மணல் யாதனி,
அட நம்ம மோகனு
மணிமணி நாட்டாளக்கூடிய மணிமாறமனுக்கு சேர வேண்டிய கப்ப பணம் 3 ஆண்டு காலமாக நீ செலுத்தவில்லை.
கப்ப பணமா?
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்திலே இந்த கப்ப பணம் நீ செலுத்தவில்லையால் உன்னோடு நான் போர் முரசு.
கப்ப பணம் ஐயா கேட்கிற கப்ப பணம் எதுக்கு கேட்கிற கப்ப பணம்?
யாருக்கு யார் போர்? ஐயா
அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணியில பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா?
ஐயா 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 ஐயா
நாத்து நட்டாயா? களை பறித்தாயா? இல்ல ஏறு ஓட்டினா? இல்ல அந்த தாவட்டம் உக்கால் எதுக்குடா கப்ப பணம்?
ஐயா
துடிக்கிறது மீசை அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டு ஆகி விட்டது. இல்லைன்னா உக்கால தூக்கிட்டு இருப்பான். என்னடா குரங்கு மாதிரி தலையாடிக்கிற பக்கு பக்குன்னு குத்து ஓடும்.
அம்மா எய்துவன் அங்கிருக்கிறான், இவன் தூதுவனாக வந்தவன்.
ஆ அப்ப நீ ராவணன், நான் கும்பகர்ணன், ஒரு ஆஞ்சநேயர் வாழை தூக்கிட்டாரு.
அவன் ராமன். ஐயா, இது வந்தார வாழ வைத்த நாடு.
ஆமா,
சரிங்க. இந்த மணிவர நாட்டில் உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது. உணவருந்தி நாடு செல். அவன் எப்போது போர் சொன்னாலும் போரிலே என்னை வெற்றிக்கான பணத்தை பெற்றுக் கொள்ள சொல்.
உக்கால தூக்கிடுவோம் அப்படியே.
நீ என்ன பண்ண, எதிரியா வந்தா கூட எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப என் கடமை.
ஆகட்டும்.
உள்ள பிரியாணிக்குது, சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
ஆகட்டும் ஐயா.
டேய், எதுக்கு தரேன் தெரியுமா?
எதுக்கு?
நாங்க சண்டைக்கு வந்தா நீ என்ன எதுவும் பண்ணக்கூடாது, முன் எச்சரிக்கை.
வாயை திறக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
போ, கமான். போறான், பாடை வந்தாலும் வந்துடும். ஆனா நம்ம என்ன பண்ணலாம்?
டேய், இதற்கெல்லாம் காரணம் யார்?
ஓ, யாரு?
நம்ம நாட்டு தளபதி ஆள வந்தான் இருக்கிறான்.
ஆமாங்க ஆமாங்க, ஆளே காண்மே.
அவன் இருக்கின்ற இப்படி நடக்கிறது. விரைவாக சென்ற ஆள சீக்கிரம்.